பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 50 முதல் 53 வரை. அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிந்துள்ளார். தாழ் நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வாரம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து உமது வல்லமை மிக்க பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி இந்த புதிய நாளிலே புதிய அனுபவத்தோடு எழுந்து உமது திருமுகத்தை பார்த்து உன்னத பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்நாட்கள் கூடக்கூடிய நேரத்திலும் எங்களுக்கு பலத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் எங்களுக்கு தருகிறீர். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எதையும் இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை அனுப்பி எங்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட என் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுவார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து வழி நடத்துவார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என்னுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார் என்கின்ற எண்ணத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க கடந்து வருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர். எங்களுக்கு வலுவூட்டக்கூடிய ஒரு நண்பராக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்த பரிசுத்த ஆவியின் வல்லமை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தோல்வி அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் ஆண்டவரே மகிமையாய் வான தூதர்கள் சூழ்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய குரலை கேட்க, என் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க ஞானத்தின் ஆவி எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, அணு தினமும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினால் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கிருபையும் இரக்கமும் பலனும் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. உமது பரிவிரக்கத்தினாலும் பரி உள்ளத்தினாலும் இருளில் இருந்து பிள்ளைகளை ஒளிக்கு நீர் அழைத்து வந்திருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, பாவ சிறையில் அடைப்பட்டு இருந்த எங்களுடைய பாவ கதவுகளை திறந்து விட்டு ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பி உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை பலப்படுத்துகின்றீர். பலவீனத்தின் ஆவி எடுத்து மாற்றுகின்றீர். நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனியும் நாங்கள் உம்மை காயப்படுத்தி விடாதபடி, உம்மை வேதனைப்படுத்தி விடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களை பலப்படுத்தும் அப்பா. ஏனென்றால் ஒரு பாவம் கடவுளிடம் இருந்து மனிதனை பிரித்து விடுகின்றது. ஒரு பாவம் ஒரு மனிதனை முழுவதும் அழித்து விடுகின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். நாங்கள் செய்த பாவங்கள் தான் எங்களுடைய கண்கள் முன்பாக நிற்கின்றன. நாங்கள் செய்த கெட்ட செயல்கள் தான் ஒவ்வொரு நாளும் எங்களை சூழ்ந்து வருகின்றன. இரவு நேரத்தில் படுக்க போகும் கூடிய நேரத்திலே கெட்ட சிந்தைகளும் கெட்ட சிந்தனைகளும் கெட்ட செயல்களும் எங்களை வேதனைப்படுத்துகின்றன. அதனால் எங்களுடைய உடலை கொண்டு பாவம் செய்கின்றோம், குடிக்க அடிமையாகின்றோம், விபச்சாரம் செய்கின்றோம், கேலி கூத்துகளை செய்து ஆண்டவரே நீர் கொடுத்த மகிமையும் வல்லமையும் இழந்து போய் விடுகின்றோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் இழந்ததை திரும்ப தருவதற்காக, எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக, பரிசுத்தப்படுத்துவதற்காக, மெய்யான விடுதலை தருவதற்காக, மகிமையின் ராஜாவாக, அமைதியின் இளவரசராக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே, காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருக்கின்றோம். சில நேரங்களில் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நாங்கள் செய்த குற்றங்களும் நாங்கள் செய்த பாவங்களும் எங்களை வேதனைப்படுத்துகின்றன, எங்களை காயப்படுத்துகின்றன ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையில் எழுந்து, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, என் ஆண்டவரை நான் காண்பேனா, என் ஆண்டவருடைய மகிமை என்னால் காண முடியுமா, என் ஆண்டவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியுமா, முன்னால் இருந்த ஜெப வல்லமை இப்பொழுது இல்லையே, என்னுடைய பாவம் என் ஆண்டவரிடம் இருந்து என்னை பிரித்து விட்டதே, நான் எவ்வாறு மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் தம்பிகளையும் தம்பிமார்களையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா.
அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கூக்குரலை கேட்பீராக. எளிமை நிலையை நீர் அறிந்து கொள்வீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே அவர்களை ஆசீர்வதியும். ஏனென்றால் யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 68வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், நம்புகிறோம் என்றும் சீமோன் பேதுரு சொன்னதை போல நாங்கள் விசுவாச அறிக்கையிடுகிறோம் அப்பா. வாழ்வு தரும் வார்த்தைகளை நீர் தருகின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு எங்களோடு பேசுகின்றீரே அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே மகிமையின் வல்லமை எங்களுக்கு தருவீராக, மாட்சிமையின் வல்லமை எங்களுக்கு தருவீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒவ்வொருவரையும் தேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. 8 நாட்களாக தொடர்ந்து போர் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றதே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமைமிக்க தெய்வமே, இந்த நாளிலே நீர் வாழ்ந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அந்த இடத்திலே ஒரு அமைதியை கொடுத்து மக்கள் அனைவரும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடவும், என் ஆண்டவருடைய அமைதி அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற அனைத்து யூத மக்களையும் ஆண்டவரே அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. போர் முதனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் உண்டு, பெரியவர்கள் உண்டு, தாய் தகப்பனை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளை செல்வங்கள் உண்டு. ஆண்டவரே, அனைத்தையும் இழந்து வேதனையோடு இருக்கக்கூடிய அநேக பேரும் இந்த உலகத்தில் உண்டு தகப்பனே. ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே இழந்ததை மீட்டு ரட்சிப்பதற்காக நீர் இந்த உலகத்தில் வந்தீர் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இழந்து போனதை மீண்டும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, அந்த நோய் எனக்கு குணமாகுமா? நான் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனே, நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருக்கின்றனே, முதுகு வலியினாலும் கொண்ட நரம்பு வலியினாலும் முட்டு வலியினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே என்று சொல்லி இந்த நாளிலே வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. உமது ஆணி தழும்புள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்னை மரியாள் உம்மை நோக்கி மன்றாடியதை போல பிள்ளைகள் உமக்கு சாட்சியாக இருந்து உம்மை நோக்கி செபித்து அருள் அடையாளங்களை பெற்றுக் கொள்வார்களாக.
இந்த அருமையான நேரத்திலே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.